எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விதத்து சேதனம் செய்ய வந்தார்கள் செக்கரியா என்று அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்டிருந்தார்கள் ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து வேண்டாம் அதற்கு யோகான் என பெயரிட வேண்டும் என்றார் அவர்கள் அவரிடம் உன் உறவினருள் இப்பெயர் கொண்ட எவரும் இல்லையே என்று சொல்லி குழந்தைக்கு என்ன பெயரிடலாம் உன் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள் அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார் எல்லாரும் வியப்படைந்தனர் அப்பொழுதே அவரது வாய் திறந்தது அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார் சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர் இச்செய்தி யூதயமலை நாடங்கம் பரவியது கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று கொண்டார்கள் ஏனெனில் அக்குழந்தை ஆண்டோரின் கைவன்மையை பெற்றிருந்தது இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவின் மக்கு